ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது செப்டம்பர் இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உருவாகக்கூடிய சூரிய கிரகணமானது அதனுடைய தாக்கத்தை ரிஷபராசி நேயர்களுக்கு எந்த வகையில் வந்து கொடுக்க போகுது, என்னென்ன வகைகளில் நீங்கள் மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க, எந்தெந்த விஷயங்களை எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றத பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன் பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் ஒரே மாதத்தில் அடுத்தடுத்து ரெண்டு கிரகணங்களானது ஏற்படுவது அப்படிங்கிறது ஒரு சிறப்பு வாய்ந்தது தான். ஏன்னா ஆல்ரெடி செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு தான் சந்திர கிரகணமானது நடந்து முடிஞ்சது. அதைத் தொடர்ந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியான ஞாயிற்றுக்கிழமை, அதாவது சர்வ பித்ரு அமாவாசையான அன்றைய தினத்தில் வந்து ஏற்படுதுங்க. ஸோ இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்புமிக்க அமாவாசை. ஸோ அதனால் சூரிய கிரகணத்தால் அதனுடைய தாக்கங்கள் கண்டிப்பாக வந்து இருக்கும். யாருக்கெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்காரர்களை விட ரிஷபராசி நேயர்களுக்கு ரொம்ப அற்புதமான மாற்றங்கள் தான் வந்து கிடைக்க இருக்குது. பல விஷயங்கள்லையும் நீங்கள் முன்னேற்றங்களை தான் வந்து பார்க்க போகிறீங்க. ஆனாலுமே ஒரு சில விஷயங்களில் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். பொதுவாக கிரகண காலங்களில் என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதே ப்ரொசீஜர் தான் நீங்கள் திரும்பவும் கிரகண நாட்களில் வந்து ஃபாலோ பண்ணணும். ஆனால் இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியாது. ஸோ சூதகாலம் எதுவும் கிடையாது. ஏன்னா கிரகணம் ஆரம்பமாகக்கூடிய நேரமே பார்த்திங்கன்னா இரவு நேரத்தில் தான் ஆரம்பமாகுது, மறுநாள் நள்ளிரவோடையும் முடிஞ்சிடுது. ஸோ இந்த கிரகணம் என்னென்ன மாற்றங்களை ரிஷபராசினியர்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சுக்கிரனை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்களில் பொருளாதார நிலையில் நல்ல மேன்மை இருக்குங்க. அதாவது கிரகணத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா குருச்சந்திர யோகத்தோடு தான் உங்களுக்கு இந்த நாட்கள் எல்லாம் இருக்க போகுது. அதனால் ரிஷபராசிக்காரங்கெல்லாம் கவலையே பட தேவையில்லைங்க. பொருளாதாரத்தில் நிச்சயமாக நீங்கள் வந்து நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. ரொம்ப ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். அதாவது கடன் சுமையால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்க அந்த கடனை அடைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய லாபம் கிடைக்கும். எப்போதுமே மறைந்த புதனால் நிறைந்த தன லாபம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த ஒரு அமைப்பு இந்த டைமில் இருக்குது. அந்த ஒரு சொல்லுக்கு ஏற்ற மாதிரி பொருளாதாரத்தில் ஒரு உச்ச நிலை தான் ரிஷபராசிக்காரங்க வந்து அடைய போகிறீங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நிறைய வகையில் நன்மைகள் நடக்க போகுது. ஆனால் உங்களுடைய பிள்ளைங்க விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பிள்ளைங்கள்ட்ட அதிகமாக கோபப்படாதீங்க, அதெல்லாம் தவிர்த்துக்கோங்க.
தொழில், வியாபாரம், படிப்பு, வேலை இப்படி எல்லா விஷயங்கள்லுமே நல்ல மாற்றங்கள் தான் உங்களுக்கு இருக்குது. ஆனால் தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக வந்து செயல்பட்டீங்க அப்படின்னாவே போதும், நல்ல லாபம் இருக்குது, முன்னேற்றம் இருக்குது. வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் அப்படிதாங்க, நல்ல ஒரு அனுகூலமான விஷயங்கள்லாம் நடக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வார்த்தைகளுக்கெல்லாம் மதிப்பு கிடைக்கும், மரியாதை கிடைக்கும். ஸோ குடும்பமாக இருக்கட்டும், வெளியிலையாக இருக்கட்டும், எல்லாருமே உங்களுடைய பேச்சை வந்து கேட்டு நடப்பாங்க. எல்லாருக்குமே வந்து அந்த மதிப்பு வந்து இருக்கும். மேலும் இந்த டைமில் பிள்ளைங்க விஷயத்தில் நீங்கள் எதையாவது ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா முதல்ல அதை வந்து நிப்பாட்டுங்க. அவங்கள அவங்கள ஃப்ரீயாக வந்து விடுங்க. பிள்ளைங்களுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் கூட வந்து ஏற்படக்கூடாது இந்த டைமில். ஏன்னா அப்படி ஒரு வேளை நீங்கள் வாக்குவாதங்களை வந்து ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய அளவில் மனக்கசப்பாக வந்து மாறிடும். அது உங்களுக்கும் சங்கடத்தை கொடுக்கும், அவங்களுக்கும் சங்கடத்தை கொடுக்கும். அதாவது தோளுக்கு மேலே வளர்ந்த பிள்ளைய எதுவுமே வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த டைமில் உங்களுடைய வீட்டில் ரிஷபராசியுடைய ம பிள்ளைங்க இருக்காங்க, மகனோ மகளோ இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அவங்கள்ட்ட வந்து அமைதியாக தான் இருக்கணும். தேவையில்லாமல் அவங்களுடைய தவறுகளை வந்து நீங்கள் பேசி சுட்டி காட்டி இது மாதிரி எதுவும் வாக்குவாதங்களை எல்லாம் தொடர்ந்துட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அன்பையும் உறவையும் வந்து கெடுத்துடும். ஸோ கவனமாக இருந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சூப்பராக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக நான் சொல்லக்கூடியது பண விஷயந்தான். ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. அதாவது உங்களை பொறுத்த வரைக்கும் காசு பணம் அப்படிங்கிறது எங்கேருந்து வருது அப்படின்னே தெரியாதுங்க. ஆனால் உங்களுக்கு வர வேண்டிய நேரத்துக்கு, உங்களுடைய தேவையான நேரத்துக்கு கட்டாயமாக வந்து சேர்ந்துடும். அதில் வந்து ஒரு நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் நீங்கள் வந்து கேரண்டியாக இருக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு பொருளாதார வளம் வந்து நல்லாவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமும் வந்து இருக்கும். எதிர்பாராத இடத்துல இருந்து எதிர்பாராத விஷயங்களில் நீங்கள் நல்ல விஷயங்களாக வந்து கேட்பீங்க. ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்கள் இந்த இடத்துல இருந்து இந்த விஷயத்தை வந்து எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தான் இப்போ வந்து நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது. புதுசாக நீங்கள் இருசக்கர வாகனம் வாங்குறது, இல்லைன்னா கார் வாங்குறது, இது மாதிரியான வாகனங்களை வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்கன்னா கண்டிப்பாக அதை வாங்க முடியும். ஏன்னா அதற்குரிய யோகம் இருக்குது. பெற்றோர், பெரியவங்க இவங்களோட இருந்து வந்த கஷ்டங்கள், மனஸ்தாபங்கள் எல்லாமே வந்து நீங்கும். இது வரைக்குமே நீங்கள் எந்த விஷயத்த உங்களுக்கு தடையாக நினச்சிட்டு இருக்கீங்களோ, எந்த விஷயமெல்லாம் நடக்கலை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ, தடையை ஏற்படுத்திட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட இனி பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்து நடக்கும். அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை வந்து கொடுக்கும். இவ்வளவு வருடமாக இல்லாத ஒரு மாற்றம் இப்போ வந்து இருக்குதா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா கிரக நிலைகள் மட்டும்தான் இதுக்கெல்லாம் காரணம். ஒரு இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் இன்னொரு இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது அந்த இடத்துல நல்ல ஒரு அமைப்பில் போய் அமர்ந்துட்டாங்க அப்படின்னா அவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அந்த கிரகத்தினுடைய தன்மைகளை வந்து கண்டிப்பாக வந்து வெளிப்படுத்திடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இந்த கிரகணத்திற்கு பிறகு உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்களும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. எல்லா வகையிலையுமே நீங்கள் நல்லதை தான் வந்து எதிர்பார்க்க போகிறீங்க. ஏன்னா இழுபறியாக இருந்துட்டு இருந்த நிலைகள் கூட உங்களுக்கு எல்லாம் மாற ஆரம்பிச்சிடுங்க. மேலும் இந்த டைமில் ரிஷபராசிக்காரங்க தாய் வழி தந்தை வழி எந்த உறவாக இருந்தாலும் சரி நல்ல ஒரு மேன்மையை தான் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. எல்லா உறவுகளுக்குள்ளேயும் நீங்கள் வந்து நல்ல அந்யூன்யமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சுபகாரியத்துலேயும் நீங்கள் எந்த தடைகளையுமே வந்து பார்க்க மாட்டீங்க. இது வரைக்கும் தடைகளை நீங்கள் பார்த்துட்டு இருந்தாலுமே கூட இனி எந்த தடையும் இருக்காது. நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை அடுத்தடுத்து வந்து கண்டிப்பாக ந நடந்து தேரும். அதை வந்து எப்படின்னா ஒரு கச்சிதமாக வந்து நட நடத்தி முடிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான் இருக்குது. மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு விரயங்களும் பார்த்திங்கன்னா அதிகமாக தான் இருக்கும். இந்த விரயங்களை நீங்கள் சுப விரயங்களாக மாற்றுறது உங்களுடைய புத்திசாலித்தனம். ஸோ விரயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக நீங்கள் பயப்படுற அளவுக்குலாம் இருக்காது. எல்லாமே வந்து உங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். நீங்கள் நினச்சா கண்டிப்பாக அதை வந்து செய்ய முடியும், அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த காலகட்டங்களில் நிறைய மாற்றங்கள் வந்து உங்களுக்கு நிகழ்ந்துக்கிட்டே தாங்க இருக்கும். ஆனால் குடும்பத்தில் மட்டும் கண்டிப்பாக வாக்குவாதத்தை வந்து ஏற்படுத்திக்காதீங்க. குடும்பத்தில் கொஞ்சமாவது நீங்கள் நேரத்தை வந்து செலவிட்டு மனம் விட்டு வந்து பேசுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட பேசுறதுக்கு கூட நேரம் இல்லாமல் நீங்கள் இவ்வளோ நாளாக இருந்திருக்கலாம். ஆனால் இனி பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் வாய்ப்பு கொடுக்காதீங்க. உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் எல்லாத்தோடையும் உட்காந்து பேசுங்க. எல்லாத்திட்டையும் பேசி பழகிறது ரொம்ப நல்லது. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் உங்களுக்கு அதிகமாக ஏற்பட இருக்குது. அதனால் வயிறு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க நல்ல உணவுகளை சாப்பிடுங்க. சரியான நேரத்துக்கு சாப்பிட்றது இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மேலும் நீண்ட நாட்களாக ஆரோக்கியத்தில் வந்து பிரச்சனைகளை பார்த்துட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போ அந்த பிரச்சனை சரியாக போகும். வாழ்க்கை துணையோடையும் நீங்கள் வாக்குவாதங்களை இந்த டைமில் முற்றிலுமாக வந்து தவிர்க்கிறதுக்கு பார்க்கணும். அது வாக்குவாதம் அப்படிங்கும் பொழுது பிள்ளைங்களாக இருக்கலாம், வீட்டில் இருக்கக்கூடிய மனைவியாக இருக்கலாம், அப்பா அம்மாவாக இருக்கலாம், யாருக்கிட்டையுமே ரிஷபராசிக்காரங்க இந்த டைமில் வாக்குவாதத்தை மட்டும் எடுத்துக்காதீங்க. நீங்கள் அப்படி ஒரு வேளை வாக்குவாதத்தில் வந்து ஈடுபட்டுட்டு சண்டைகளை வந்து இழுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய பிரச்சனையாக தான் மாறுமே தவிர அது எந்த வகையிலையுமே உங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை வந்து கொடுக்காது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு அடிக்கடி வந்து ஏற்படாமல் இருக்கு. எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்குங்க. வரக்கூடிய நாட்களில் சனிக்கிழமைகளில் நீங்கள் தவறாமல் பெருமாளை வழிபாடுகள் செய்யுங்க. பெருமாளுக்கு விரதம் இருங்க. இது மாதிரி செய்கிறதுனால நல்ல மாற்றம் முன்னேற்றம் உறுதியாக வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். அதோடு பார்த்தீங்கன்னா உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய கைகளால் செவ்வாய்க்கிழமையாக பார்த்து மதிய வேளையில் ஏழை எளியவர்களாக பார்த்து அவங்களுக்கு எலுமிச்சை சார்ந்த உணவுகளை நீங்கள் தானமாக கொடுங்க. உதாரணத்துக்கு எலுமிச்சை உணவு கொடுக்கலாம், எலுமிச்சை ஊறுகாய் கொடுக்கலாம், எலுமிச்சை ஜூஸ் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி எலுமிச்சை சம்மந்தப்பட்ட பொருட்களை நீங்கள் தானமாக கொடுக்கும் பொழுது இன்னும் உங்களுக்கு நிறைய அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த எளிமையான விஷயங்கள் எல்லாமே வந்து பரிகாரங்களை நீங்கள் செய்யும் பொழுது அதற்குரிய பலன்களை வந்து அடைவீங்க. எல்லாமே உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு மட்டும் செய்யுங்க, அதுவே போதுமானது. ஏன்னா வழிபாட்டு முறைகளும் பரிகாரங்களும் நாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இறைவனுக்காக நாம் வந்து செய்யக்கூடிய விஷயந்தான். அதனால் உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க, போதுமானது. அளவுக்கு அதிகமாக கடன் வாங்கி தான் செய்யணும் அப்படின்ற மாதிரி அவசியம்லாம் கிடையவே கிடையாது. ஒருவருக்கு கொடுத்தாலும் அது தானம்தான். அதனால் உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை ரிஷபராசினியர்களாகிய நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.